ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்ஷியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ஜோக்கு சொல்லும்போது, ஒரு நகைச்சுவை சொல்லும்போது அதை ரிசீவ் பண்றவங்க, அதை வாங்குறவங்க, சிரிக்கிறவங்க ஆழ் மனத்துல இருந்து தான் சிரிக்கிறாங்க. They never react from their conscious. ஒரு ஜோக்கினுடைய இயல்பு. அன்னைக்கு மேடையில் அதுதான் நடந்துச்சு. நான் வந்து அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெற்றிமாறன் மன்னிப்பு கேட்குறேன். நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க. அதாவது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க சிரிச்சதை விட மேலே இருந்த எல்லாரும் கீழே இருந்த பத்திரிகையாலும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன். ஆக்சுவலாக 2-3 வார்த்தைகள் மேலே போயிடுச்சு. அது அப்படி தான் சில நேரங்களில் அது மனதிலேருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு. அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் joke is meant to be a joke. அது வந்து யாரையும் நான் அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கவே இல்லை, ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே இருந்ததே இல்லை. என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால், நானும் சண்டை போடும்போது, என்னை மோசமாக பேசும்போதும், என்னை பற்றி அடுத்தவங்களை தப்பாக பேசும்போதும், நான் ரொம்ப வெகுண்டு மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகளால் பேசலை. நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொன்ன வார்த்தை தான். எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொன்னேன். நண்பர்களே, மேடையில் அந்த சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மேடையில் பேசுறதுக்கு நாகரிகம் வேணும்னு சொன்னாங்க. நண்பர்களே, ஒரு மேடையில், அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியல, ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை இது. அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு 12 மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ்காரியும் வந்து பேசுவாங்க. அது தமிழகம் முழுவதும் தெரியும். அது ரொம்ப நாக்கூசுற வார்த்தைகள் பேசுவாங்க. அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு, அது ஒரு விதமான நகைச்சுவை. அந்த நகைச்சுவையின் அடிப்படையில் தான் அன்றைக்கி நான் பேசினேன். ஆக்சுவலாக யாரையும் புண்படுத்தணும்னு பேசவே இல்லை. ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன், அந்த படத்தை பற்றி நான் பேசணும். அந்த படம் என் ஆன்மாக்குள்ளே சென்றுச்சு. அந்த படம் பெருசாக ஓடிச்சுன்னா கூட எனக்கு தெரியல. அந்த படத்தினுடைய நடிகர்கள், அந்த படத்தினுடைய இயக்குனர், அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை பேசணும்னு நினச்சேன். அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் பேசல. என் மனதில் ஆழத்துலேருந்து தான் பேசினேன். அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு. நான் கேட்கிறேன், திருக்குறள்ல காமத்துப்பால் இல்லையா? பெருமாள் முருகன் எழுதின சங்கத்துல எத்தனை தடவை அல்குல் என்ற வார்த்தைகள் உபயோகித்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில இருக்கு.
இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தினுடைய பேரு இருட்டறைக்குள் முரட்டு குத்துக்கள். நெஞ்ச தொட்டு சொல்லுவோம். அந்த டைட்டில் முதல்ல வந்த உடனே அந்த இருட்டறைக்குள்ள முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போறான்னு நினைச்சோம். மனசை தொட்டு சொல்லுங்க, ஒரு ஆபாசமான டைட்டிலே. டியூ ரெஸ்பெக்ட், அந்த டைரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் பற்றி நான் பேசலை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அந்த படத்தை பார்த்து, ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போறாங்கன்னு படம் போன பிறகு அதே மாதிரி பாக்ஸிங்கா படத்துல இருந்துச்சு. இப்போ இந்த 10 வருடங்கள்ல வந்த மோசமான விரச காட்சிகளை கொண்ட படம் இல்லையா அது? அப்ப என் நண்பர்கள் அந்த படத்தை பத்தி யாராவது விமர்சிச்சாங்களா? என் தம்பி விஜய் சேதுபதி, என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான். அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலர்ல தம்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணாம், இது இல்லை, அது இல்லை, அதுன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னான் பார்த்தீங்களா? அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா? அன்னைக்கு நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா? எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. 3 நாட்கள் என்ன கிட்டத்தட்ட 300-500 பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே. பெண்கள் ஃபோன் பண்ணாங்க, நிறைய பேர். பத்திரமா இருங்க அப்படின்னா. ஐயா, என்னை பற்றி நீங்கள் சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும். என்னை பற்றி சொல்லணும்னா வெற்றிமாறன் இன்னைக்கு அழைச்சிருக்காங்கல்ல, அவன்கிட்ட கேளுங்க. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் நேராக வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம், பேசலாம். எவ்வளவு 3 நாட்கள் எல்லா தொலைக்காட்சியில நான் தான் இருந்தேன். எப்படி ஒரு சக மனிதனை பார்த்து என்னால் மோசமாக பேச முடியும்? பேசுறதுக்கு ரீசனா? பேச வேண்டிய கட்டாயம் ஐயா. ஒரு விழால வந்து அந்த விழாவெல்லாம் கூடி விற்கிறோம். எதுக்கு நான் கொட்டுக்களிக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன். அப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறதுக்கு அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை ஈர்க்கிறது. எனக்கு அவ்வளவு புத்தகம், 40 வருஷம் புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை. 40 வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் இருக்கு. அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு. அவ்வளவு கண்ட்ரி நான் விசிட் பண்ண வேண்டியது இருக்கு. மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே நான் தயங்க மாட்டேங்க. உதிரிப்பூக்குள்ள ஒரு சீன் வரும், கடைசி சீனு. அதில் வந்து அந்த அந்த மோசமான மனிதன், அந்த ஈவில், அவன் கடைசியில் சொல்லுவான், அந்த ஊர் மக்களை பார்த்து, ஊர் மக்கள் சொல்லுவாங்க, நீ சாவிடாமாங்க. அவன் சொல்லலாம், எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளோ நாள் கெட்டவனா இருந்தேன், உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன், அது ரொம்ப வருத்தமாக இருக்கேன். நண்பர்களே, நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக கேட்கிறேன்.
நாகரிகம் இல்லாம பேசுறதுக்காக இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா.
அவர் பேசிட்டு மன்னிப்பு கேட்டாரா? இதே வேலையா போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு மன்னிப்பு வந்து நீங்க அவங்க யாரெல்லாம், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நீங்க யாரை வேணாலும் நீங்க திட்டுங்க, நீங்க யார வேணாலும், நீங்க தண்ணி அடிங்க, நீங்க யார் வேணாலும் வந்து திட்டுங்க, நீங்க நீங்க ஒரு நிமிஷம்.
சரி, முடிச்சிடலாம். அண்ணா விடுங்கண்ணே, முடிச்சிடலாம். நீங்க வந்ததை தாண்டறதுக்கு நல்லபடியா ஒரு நிகழ்ச்சி வந்துருக்கோம். இந்த சம்பந்தமா கேளுங்க.
தாண்டி வெளியில இருந்து ஒரே நிமிஷம்.
நீங்க ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுங்க. நீங்க கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுங்க. நீங்க என்ன கடைசியில வந்து நீங்க என்னதான் பண்ணாலும் இப்போ யூடியூப் சேனல்ல நிறைய பேர் நிறைய பேரோட ஆக்டர்ஸோட வாழ்க்கையை பத்தி தவறான செய்திகள் பண்ணாங்க. எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணோம் சில பேர். இப்போ மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணா சில பேரோட சுபாவம் மாற்ற முடியாது. பட் யாருக்குமே எந்த அதிகாரம் எந்த அருகதை கிடையாது. இளையராஜா சாரை வந்து அவன் இவன் சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட கடவுளோட குழந்தை. அவரோட பாடல்கள் மூலியமா நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல இருந்து வெளில வந்திருக்காங்க, சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அவர் பாட்டு போட்டு நான் லாங் டிஸ்டன்ஸ் டிரைவ் போயிருக்காங்க. அவர் வந்து ஒவ்வொருத்தரோட ரத்தத்துல இருக்காரு. இத்தனை வருஷம் வந்து எத்தனை டைரக்டர்ஸை வந்து இப்ப ஏத்திருக்கு. மணிரத்னம் சார்ல இருந்து எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் படம் நான் சொல்றேன், அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் மணிரத்னம் சாருக்கோ எல்லாமே மியூசிக் நிறைய பேருக்கு, ஆர்கே சுனில் சார் நிறைய பேருக்கு. அவரை போய் அவன் இவன் சொல்றது வந்து யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி. எனக்கு யுவன், எனக்கு பவதாரணி, யுவன், வாசுகி எல்லாரும் லிட்ரலி my family, Karthik Raja உட்பட. சரி, யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. அது மட்டும் தான் நான் கண்டிப்பேன். நான் you have no rights to say அவன் இளையராஜா அவன் அப்படின்னு சொல்றதுக்கு இது யாரும் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்ச ஒரு கலைஞர். நீங்க வந்து ரைட்ஸே கிடையாது சொல்றதுக்கு. மற்றபடி அவரோட சுபாவை பத்தி நான் சொல்ல விருப்பப்படல. நீங்க பாத்துட்டீங்களா? மன்னிப்பு கேட்டாலும் அது வந்து ஒரு நாள் 24 மணி நேரம் கழிச்சு மன்னிப்பு கேட்டாலும் அது தெரியல, அது ஏத்துப்பாங்களா இல்லையான்னு தெரியல. பட் அவர் பேசும்போது கைத்தட்டுறது கேட்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா
தெருக்கூத்துலாம் அப்படிலாம் பேசுறாங்க வெளியில.
ஏங்க தெருக்கூத்தெல்லாம் சொல்லாதீங்க. நான் கூத்துப்பட்டிலிருந்து வந்தவன்.
நானும் கூத்துப்பட்டில இருந்தவன்.
அங்கிட்டு இருந்து தான் நாங்கெல்லாம் வந்து கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணதே இல்லை. நானு, விமல், விதார்த்து இது எல்லாரும் வந்து கூத்துப்பட்டில இருந்து தான், சோமு எல்லாரும் வந்து கூத்துப்பட்டில இருந்து வந்தவங்க. நாங்கெல்லாம் கெட்ட வார்த்தை ஒரு நாள் கூட பயன்படுத்தல. அவர் பயன்படுத்த சொல்லி முத்துசாமி கூட சொன்னதில்லை. அதெல்லாம் சும்மா. அதெல்லாம் கூத்துப்பட்டுன்னா அங்கிட்டு போய் கெட்ட வார்த்தை சொல்லுங்க. நீங்க மேட ஏதோ ஒரு படத்துக்கு ஏதோ ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, சரக்கு பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஓகே, அது ஓகே, அவர் இஷ்டம், அவரோட சுபாவம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.